ஒரு சிகை அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள். உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தமில்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது. அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையினுடைய எள்ளங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த முகாமிலே வைத்து கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. அந்த அந்த உணவகத்திலே இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர்
இராணுவ முகாமில் உள்ள உணவகத்தில் வைத்து இளைஞர்களுக்கு போதை வஸ்து வழங்கப்படுகிறது. அங்கு அவர்கள் ஆடை இல்லாமல் இருந்ததை நான் என் கண்களால் பார்த்தேன் என பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்தார்.
கிராமத்துக்கு சென்றிருந்தேன். எள்ளங்குளம் கிராமத்திலே அந்த துயிலும் இல்லத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது. மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது. அந்த முகாமிலே வைத்து கூட சில இளைஞர்களுக்கான மதுபாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன. சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது. அந்த அந்த உணவகத்திலே இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. காரணம் ஏன் அந்த நிலைமை? நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள், ஆனால் இராணுவத்தினுடைய முகாமிலே இராணுவம் உணவகம் நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்லுதல் என்பது எவ்வளவு மோசமான காரியம். தயவு செய்து சிந்தியுங்கள். இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து நீங்கள் இந்த விடயத்திலே அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும். இங்கே நாங்கள் நேற்று நேற்று முன்தினம் கூட ஜெனீவாவிலே எங்களுடைய அயலுறவுத்துறை அமைச்சர் விஜிதகேரத் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது சொன்னார், நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று. ஆனால் இது இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள். ஆனால் உள்நாட்டு பொறிமுறை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த அயலுறவுத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார், நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்திலே சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. இப்பொழுது நாங்கள் உள்ளக பொறிமுறை என்கிறீர்கள். ஆகவே இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது, தடுக்கப்படுகிறது என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே முன்னூற்றி எழுபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நானூற்றி இருபத்தைந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நானூற்றி முப்பத்தேழு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை, பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை. இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா? இந்த நாட்டிலே ஒரு யுத்த சூழலுக்குள் இருக்கிறதா? அப்படி என்றால் ஏன் இவ்வளவு நிதி படைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும்? இங்கே அதே நேரம் சமூக நலன்புரி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட காசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தொரு பில்லியன், அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒதுக்கப்பட்டது எழுபத்தி எட்டு பில்லியன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாற்பத்தி மூன்று பில்லியன். இது வர வர எங்க குறைந்திருக்கிறது? சமூக நலம்புரி திட்டங்கள் குறைந்து கொண்டு செல்கின்றன. அதே நேரம் படைகளுக்காக ஒதுக்கப்படுற காசு அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. ஆகவே கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த நாட்டினுடைய புரையோடி போயிருக்கிற பிரச்சனையை இனங்கண்டு ஒரு நீதியான விசாரணையை இந்த நாட்டுக்கு வழங்காமல், இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் ஒவ்வொரு வரவு செலவு திட்ட காலங்களிலும் இவ்வாறு யுத்தத்துக்கு ஒதுக்குவது போல நீங்கள் பெருமளவிலே நிதி ஒதுக்கி கொண்டிருந்தால், படைகளை காப்பாற்றிக் கொண்டிருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு நீங்கள் கட்டி செல்ல போகிறீர்கள்? எவ்வாறு நீங்கள் முன்னேற்றி செல்ல போகிறீர்கள்? நான் இதான் குறிப்பிட்டேன் ஏற்கனவே. இங்கே மூலதனத்துக்காக ஒதுக்கப்பட்டதாக வெறுமனே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு பில்லியன் மூலதனம் நாட்டிலே சரியாக முதலிடப்படவில்லை என்றால், தொழில் துறைகள் வருமானங்கள் இல்லை, முதலீடுகளுக்கூடாக மக்களிடமிருந்து வரவில்லை என்றால் எவ்வாறு நாட்டினுடைய பொருளாதாரத்தை நீங்கள் அபிவிருத்தி அடைய செய்ய முடியும்? சம்பளம் தான் கொடுக்க வேண்டியிருக்கிறது. நாலாயிரத்தி இருநூற்றி பதினெட்டு மில்லியனில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லியன் நீங்கள் சம்பளமாக வழங்க போறீர்கள். ஆயிரத்தி முன்னூற்றி இருபது பில்லியன் தான் மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மூலதனத்துக்கு ஒதுக்கப்பட்ட காசு மிக மிக குறைவு. இந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டுமானால் தயவு செய்து முதலில் இந்த நாட்டில் இருக்கின்ற மனநிலைகள் மாற வேண்டும். மனநிலைகள் மாறுகிற பொழுதுதான் மக்களுக்கான தேவைகளை, அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ள முடியும். யாழ்ப்பாண மாவட்டத்திலே வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகள், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகள் இப்பொழுதும் இராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது. உயர் பாதுகாப்பு வலயம் என்ற சொல்லுக்குள் அடக்கப்பட்டு அந்த இடங்களில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக இருக்கிறார்கள். அவர்களை அந்த இடங்களிலே குடியேற்றுங்கள் என்று கேட்டால் நாங்கள் மாற்று திட்டம் பற்றி யோசிக்கிறோம், மாடிகளை கட்டுவது பற்றி யோசிக்கிறோம் என்று மாறி மாறி வருகின்ற அரசுகள் சொல்லுகிறார்களே தவிர அந்த மக்களுடைய காணிகளை ஏன் இன்னும் விட முடியவில்லை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இருந்து நாற்பத்தி எட்டு சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிற்பாடு வந்த காலங்கள் எண்பத்தி மூன்று யுத்தத்துக்கு பிற்பாடு, தொண்ணூறுகள் யுத்தத்துக்கு பிற்பாடு, இந்த மிகப்பெரிய யுத்தங்களை கடந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய நிலங்களை இன்னும் விடுவிப்பதற்கான சரியான ஒரு நேர்த்தியான வேலை திட்டத்தை எந்த அரசாங்கமும் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் மிகவும் கவலைக்குரியது. ஆகவே முதலிலே நான் கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களை நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த வலிகாமம் வடக்கிலே பலாலி விமானப்படை தளத்தை விஸ்தீரணம் செய்வதற்கென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே அங்கிருந்த பல மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டன, அது சுவீகரிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரை அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. அந்த அந்த காணியை பறித்தெடுத்தார்கள், அந்த மக்களை அந்த இடங்களிலிருந்து எழுப்பி கலைத்தார்கள். ஆனால் அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. இன்றும் அவர்கள் தங்களுடைய எத்தனையோ ஏக்கர் காணிகளை இழந்து போன மக்கள் தங்களுக்கான நட்டஈடு கிடைக்கும் என்று காத்திருக்கிறார்கள். ஆனால் திரும்ப இப்பொழுதும் அங்கிருக்கின்ற ஓடுபாதையை திரும்ப அகலிக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் காணிகளை நாங்கள் சுவீகரிக்க போகிறோம் என்ற செய்திகளைத்தான் வெளியிடுகிறார்கள். ஒன்றை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பகுதி மக்கள் கண்ணீரோடு வாழுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் சரியாக மேம்படுத்தப்படவில்லை. அவர்களுக்கான நீதி வழங்கப்படாமல் இந்த நாட்டிலே யுத்தத்துக்காக பாதுகாப்பு என்ற போர்வையிலே நீங்கள் இவ்வளவு நிதியை ஒதுக்குவது என்பது இந்த நாட்டினுடைய ஒரு நீதியான செயல்பாடாக அது இருக்கார்கள். இன்றைக்கு இயற்கையாக ஏற்பட்ட சர்வதேச பொருளாதார நெருக்கடிக்குள் இலங்கை தத்தளிக்கிறது. ஆனால் இலங்கையால் விதிக்கப்பட்ட பொருளாதார தடையினால் பனங்களியினால் உடுப்பு துவைத்தவர்கள் தமிழர்கள். அவர்கள் சைக்கிள் சில்லை சுற்றி மோட்டர்லே செய்திகளை கேட்டிருந்தார்கள். அவருடைய காலத்தை யோசித்து பாருங்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். ஒரு பெட்ரோலை கண்ட காலம் இல்லை. அவருக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பப்படாமல் இருந்தது. மிகப்பெரிய நெருக்கடிகளோடு வாழ்ந்தார்கள். அந்த நெருக்கடிகளை எல்லாம் கடந்து அதிலிருந்து மீண்டு அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான் தமிழர்கள்.
Honorable Sivagnanam Sritharan, your time is up.
ஆகவேதான் இன்றும் அந்த வடுக்களோடும் நெருக்கடிகளோடும் வாழுகிறவர்களை தொடர்ந்தும் இதே படைகளை, குறிப்பாக நான் சொன்னேன் பதினாலு பேருக்கு இலங்கையிலே ஒரு படை, ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் நீங்கள் நாலில் மூன்று பகுதியாக குவித்து வைத்திருக்கிற இந்த படையினர் கிட்டத்தட்ட ஆறு தமிழர்களுக்கு ஒரு படையினர் வடக்கிலும் கிழக்கிலும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலில் இதை குறையுங்கள். குறைத்து முன்பள்ளி நடாத்துவதை நிறுத்துங்கள், சலூன் நடாத்துவதை நிறுத்துங்கள், உணவு உற்பத்தி செய்து அந்த உணவு உற்பத்தி செய்கிற விவசாயிகளுடைய அவருடைய தலையிலே மண்ணள்ளி போடாமல் அவர்களுடைய உற்பத்திகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தயவு செய்து இவற்றை இந்த பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்ட காசை வைத்துக் கொண்டு படையினரை நாங்கள் வளப்படுத்துகிறோம் என்ற பேரில் மக்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் குந்தகம் செய்ய வேண்டாம் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கிறேன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.